உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பு ஏற்பட்டதையொட்டி கொளத்தூரில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மாநில தலைவர் கொளத்தூர் ரவி தலைமையில் சென்னை மண்டல தலைவர் செ.அருணாச்சலமூர்த்தி ஏற்பாட்டில் உயிர் நீத்த உறவுகளுக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் மலர்தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். இதில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைமை நிலைய செயலாளர் கே குழந்தைவேல், மாநில செய்தி தொடர்பாளர் எம் பி ரமேஷ், மாநில கூடுதல் செயலாளர்கள் ஏ.ஜெயராமன், எம் முனீர், மாநில துணைத் தலைவர்கள் மதுரநாயகம், எம் காசிராஜன், மாநில இணை செயலாளர் வே.பத்மராஜ், மாவட்ட தலைவர்கள் சுவை டி ராஜா செல்வநாயகம், எம் நாகராஜ், மாவட்ட செயலாளர்கள் ஏ.ஜெயமோகன், காளிமுத்து, மாவட்ட செயலாளர் ஆர் வளன், பழம்பொருள் அணி தலைவர் பொன் கற்குவேல் ராஜன் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக கரூரில் நடந்த மிகப்பெரிய சம்பவத்தை நினைவூட்டும் வகையில் நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக கண்ணீர் அஞ்சலி செலுத்தினோம். குறிப்பாக அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் இருந்த மாவட்ட தலைவர்கள் அத்தனை பேர் வந்து கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்த ஏற்பாட்டை சென்னை மண்டல தலைவர் அருமையான அருணாச்சலமூர்த்தி அண்ணன் ஏற்பாடு செய்தார்கள். நம்மளாம் வந்து கலந்துக்கிட்டோம், அவ்வளோதான். உண்மையிலே முழுக்க அந்த வேலைகளை பார்த்தது மண்டல தலைவர் தான். இது எதனால் இதை செய்யணுங்கிறத முடிவு பண்ணி நேற்று அருகாமையில் உள்ள ராஜமங்கலம் லிமிட் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து அதிகாரிகளுக்கு எங்களுடைய கடிதத்தில் கொடுத்தோம். அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க. திடீர்னு இன்னைக்கு மத்தியானம் மூணு மணி அளவில் அனுமதி ரத்து அனுமதி ரத்து அப்படின்னு சொல்லி எனக்கு தகவல் சொன்னாங்க. உடனடியாக மண்டல தலைவரை தொலைபேசி அழைத்து, அண்ணே நம்ம தலைமை அலுவலகத்திலேயே நம்ம இடத்துலையே ஒரு ஓரமாக ஒரு இதை வச்சு பண்ணிடுவோம் அப்படிங்கிற இதை வச்சு பண்ணினோம். உண்மையிலே இது போல செயல் இனிமேல் நடக்கவே கூடாதுங்கிறதுல தமிழ்நாடு அனைத்து வணிகங்களோட பேரமைப்பு தெளிவாக இருக்குது. ஏற்கனவே சம்பவம் நடந்த அடுத்த நாளையே மீடியாக்கள்லையும் தந்தி பேப்பர் முதற்கொண்டு எல்லா பத்திரிகையிலையும் ஊடகத்துக்கும் தெரியப்படுத்தணும். ஏன்னா இது மாதிரி நிலை நடக்கக்கூடாது. ஆனால் இது எதனால் நடந்தது போச்சுங்கிறத அவங்க ஆராயட்டும் பண்ணட்டும். தொடர்ந்து நாங்கள் காவல்துறைக்கு ஒவ்வொரு முறையும் ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் கூட காவல்துறையினர் போதுமான அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் பாதுகாப்பு கொடுக்கலங்கிறது தான் எல்லா துறையிலையும் கருதுறாங்க. அது இனிமேல் நடக்காமல் அந்த பார்த்து ஒரு இவ்வளோ பேர் வருவாங்கன்னா அந்த மாதிரி இடத்த தயார் பண்ணி கொடுக்கணும். குறிப்பாக நாங்களாம் கூட ஏதாவது ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டு அனுமதி கேட்டாலே அதை பத்து இருபது முறை அதை ஆராய்ஞ்சு அப்புறம் தான் தருவாங்க. அதனால இது மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு இந்த கட்சியாக இருக்கலாம், நாளைக்கு வேற கட்சியாக இருக்கலாம், இன்னைக்கு ஆளுற கட்சியாக இருக்கலாம், எல்லாமே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். அதனால பொதுமக்கள் பாதிக்காம இருக்கணுங்கிறதுல தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பு உறுதியா இருக்கு.
வரக்கூடிய தேர்தல் கட்டங்கள்ல இது மாதிரி சம்பவம் நீங்க சொல்லியிருக்கீங்க, இதுக்கு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு?
இல்ல பொதுவாகவே உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஊடக நண்பர்களுக்கு எல்லாமே ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபத்தி ஐயாயிரம் ஒரு பொதுமக்கள் ஒரு இடத்துல வந்தாலே ஒரு காவல் நிலையம் அமைக்கக்கூடிய அளவுக்கு இந்த அரசு இருக்கு. அரசு நல்ல திட்டமிட்டு செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, ஒன்றும் குறைலாம் கிடையாது. ஆனா சில பகுதிகளில் அந்த அரசு அதிகாரிகள், காவல்துறையினருடைய உயர் அதிகாரிகளோட அழுத்தத்தின் காரணமாக சில தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அழுத்தங்கள் இல்லாம காவல்துறையை ஃப்ரீ பண்ணி மக்களோட இணைஞ்சு பணியாற்றினாலே மிகப்பெரிய அளவுல இந்த மாதிரி சம்பவம் நடக்கவே நடக்காது.
சார், நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு வந்து காவல்துறை மறுக்கப்பட்டது, அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நினைவேந்தல் அஞ்சலி காவல்துறை வந்து மறுக்கப்பட்டதுன்னு சொன்னோம்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழக முதல்வருடைய தொகுதி, இதுல வேற ஏதாவது எல்லா அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செஞ்சிருவாங்கிற ஒரு கருத்தை என்கிட்ட வைக்கும்போது சொன்னேன், வணிகர் சங்கங்கிறது ஜாதி மதம் அரசியலுக்கெல்லாம் அப்பால் பட்டது, அதனால நீங்க அனுமதி கொடுங்க, நாங்க பெரிய அளவுல கூட்டத்தை கூட்ட மாட்டோம், ஒரு ஐம்பது பேர்ல இருந்து நூறு பேர் வந்து அதை செஞ்சு கொடுத்துட்டு போயிடுறோம் அப்படிங்கிறத நாங்க சொன்னோம். அதுக்கும் அவங்க அனுமதி மறுக்கப்பட்டு. இல்ல குறிப்பா என்னன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு வேதனை என்னன்னு சொன்னோம்னா, ஒரு பக்கம் அனுமதி மறுக்கப்படுது, பக்கத்துல இருக்கக்கூடிய பெரியார் நகர் லிமிட்ல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில இன்னைக்கு ஆளுங்கட்சியினுடைய கூட்டம் இது சம்பந்தமா லியோனி பேசுவார். அவர் பேசாமலாம் இருக்க மாட்டார், அங்க உட்கார்ந்து பட்டிமன்றம் லியோனி பேசுவாரு. ஆனா அது எங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் வருத்தத்தை கொடுக்கு. அதிகாரிகள் வந்து ஒட்டுமொத்தம் தமிழர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தொகுதி, கொளத்தூர் தொகுதி, சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது, முதலமைச்சர் தொகுதி, அதனால என்ன பண்ணிருக்கலாம்னு சொன்னோம்னா யாருக்குமே ஒரு ஒரு மாசத்துக்கு அனுமதி கொடுக்காம இருந்துக்கலாமே, எங்களுக்கு மட்டும் இல்லை. இந்த பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியார் நகர் லிமிட்ல இருக்கக்கூடிய அகரத்துல பெரிய மிகப்பெரிய அளவுல ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. நம்ம வந்து முறையை அனுமதி கேட்டால் அனுமதி கொடுத்தாங்கல்ல நேற்று.
விஜய் வந்து ஒரு நாலு அஞ்சு இடத்துல பண்ணிக்கிறாரு.
குறிப்பிட்ட கரூர்ல மட்டும் அந்த மாதிரி நடந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்க பாருங்க, நாங்க தான் முதலே சொல்லிட்டோம்ல, ஜாதி மதம் அரசியலுக்கு அப்பால் போட்டு அமைப்பை கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு விஜய் கூட்டத்துல நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அது நடக்கக்கூடாதுங்கிற நம்ம சொல்ல வரோம். நாளைக்கு அதிமுக கூட்டம் நடத்தலாம், திமுக நடத்தலாம், சீமா நடத்தலாம், இப்படி எல்லாரும் நடத்தலாம், எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுங்கிற கருத்தை தான் நம்ம வச்சிருக்கோம். நம்ம வந்து பொதுமக்களோட இணைஞ்சு தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறது தான் அமைப்பு. அதனால அந்த வலியுறுத்தலை சொல்ல வரோம். இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுங்க, விட்டுட்டு பிடிக்காதங்கிற கதையை தான் சொல்லுவோம். விட்டுட்டு இந்த மாதிரி போயிட்டாங்க ஐம்பது பேர் அப்படின்னு ஒரு நிதி உதவி கொடுக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பத்து லட்சம், இருபது லட்சம் விஜய், பாரத பிரதமர் ரெண்டு லட்சம், இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு கோடி, இப்படி ஒவ்வொரு ஆளா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது கொடுத்து என்ன பிரயோஜனம்? அப்படி இல்லாம எந்த பாதிப்பும் இல்லாம அமைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். நேற்று கூட பாத்தீங்க, எல்லா ஊடகத்திலும் பார்த்துருப்பீங்க, இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் கலந்துக்கிட்டாங்கிறது அப்பப்பட்டமான பொய்ய சொல்றாரு. யாரு? ஏடிஜிபி சொல்றாரு, பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க எல்லாருமே. இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் கலந்துக்கிட்டாங்கிறத அவர் சொல்றாரு. இருபத்தி ஏழாயிரம் பேர்லாம் இல்லை, ஏகப்பட்ட பேர் கலந்துருப்பாங்க. அவர் சும்மா கண் துடைப்புக்கு சொல்றாரு இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க, அது எங்கிட்ட சொல்லல, பத்தாயிரம் பேர் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் நம்ம நோக்கமே இல்லை. நம்ம நோக்கம் ஒரே ஒரு நோக்கம் தாங்க, பொதுமக்கள் எக்காரணம் பாதிக்க கூடாது. யார் எந்த அரசியல் கட்சிலாம் இருக்கட்டும், யார் எந்த கூட்டம் நடத்திட்டு போட்டோம், பொதுமக்கள் பாதிச்சாங்கன்னா அதுலயும் பாத்தீங்கன்னா குறிப்பா அஞ்சு வணிகர் குடும்பம் இறந்திருக்காங்க. அஞ்சு வணிகர் குடும்பம் இறந்திருக்காங்க. அது யார் போயிட்டு சொல்லுவா? கூட்டம்னா பார்க்க தான் போவாங்க, எல்லாம் நடக்கத்தான் செய்யும். ஆனா பாதுகாப்பு யார் கொடுக்கணும்? நம்ம யாரை நம்பி இருக்கோம்? காவல்துறை நம்பி தானே உட்காந்துட்டு இருக்கோம் அந்த இடத்துல. அதனால காவல்துறைக்கு நாங்க தெ தெளிவா வச்சுக்கிட்டு இருக்கோம், பாதுகாப்பு கொடுங்க, மக்களை காப்பாத்துங்க.
சம்பவம் நடந்த உடனே வந்து விஜய் வந்து தனி விமானம் மூலியமா வந்து வீட்டுக்கு வந்தார். உங்க வணிகர் சங்க சார்பாக எப்படி பாக்குறீங்க?
இல்ல அவரு ஒரு விஷயம் நல்லா பாருங்க, யாரா இருந்தாலும் அந்த அந்த இடத்துல இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கட்டும், பிரதமரா இருக்கட்டும், ஆஹ் யாரோ ஒரு பெரிய அமைச்சரா இருக்கட்டும், பெரிய தொழிலதிபரா இருக்கட்டும், யார் இருந்திருந்தாலும் அங்க அதுக்கு மேல இருந்திருந்தானா மிகப்பெரிய கலவரம் ஆயிருக்கும். இது இன்னைக்கு நாற்பத்தோரு பேரோட நின்றுச்சு. அவர் நின்னாச்சுன்னா நூத்துக்கணக்கான பேர் இறந்துருப்பாங்க. நாளைக்கு இதே பிரச்சனை என்ன ஆகும், அவர் ஏன் நின்னாருங்கிற கேள்விக்கு தான் இருக்கும். அதனால அது வந்து அவர் வந்தது என்னன்னாச்சுன்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய பிரிவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் சொல்லியிருப்பாங்க, நீங்க அதனால கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்றப்பாங்க, அதெல்லாம் வந்திருப்பாரு. இதுல ஒரு கருத்தை வலியுறுத்துறோம்.
பதிவு பண்ணுங்க.
தமிழக அரசுக்கு
என்ன இது?
என்ன? ஆ.
தமிழக அரசுக்கு எங்களுடைய தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பின் சார்பாக நீண்ட நாள் கோரிக்கையாக ரெண்டு கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த பேட்டியின் வாயிலாக தமிழக முதல்வருக்கு ஒரு இன்னைக்கு ஒரு உரிமம் பெற்றா அவங்க வந்து வணிக நல வாரியத்துக்குள்ள வந்துருவாங்கிறத உடனே அறிவிக்க சொல் அறிவிக்கணும். அது மட்டும் இல்லாம மே அஞ்ச அரசு விடுமுறையா அறிவிக்கணும் அந்த அரசு. அப்பந்தான் இந்த வணிகர்களுக்கு செஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னோம்னா, இந்த அரசை தினம் தினம் அப்படி தள்ளிட்டு போற விஷயமே மூணுல ஒரு பங்கு வரியை வணிகர்கள் ஈட்டி கொடுக்குறோம். அதனால இந்த ரெண்டு கோரிக்கையை உடனடியாக தேர்தலுக்கு முன்னாடியே அவங்க அறிவிச்சா ரொம்ப நல்லா இருக்குங்கிற கருத்து வச்சிருக்கோம்.